மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அபிவிருத்திக்கான நிதியை கையூட்டாக பெறவில்லை என்கிறார் சுமந்திரன். திட்டமிட்ட பொய் பிரச்சாரம் என விமர்சனம். அரியநேத்திரனுக்கு வவுனியாவில் பரப்புரை முன்னெடுப்பு. வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஆதரவளிக்க சிவசக்தி ஆனந்தன் கோரிக்கை. தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஆதரவில்லை என்கிறது டெலோ. கொள்கையில் தொடர்ந்தும் பயணிப்போம் என செல்வம் கருத்து. அண்ணாமலைக்கு எதிராக தஞ்சாவூரில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். உருவப்பொம்மையை எரிக்க முயன்றதால் முறுகல். ஜெர்மனிக்கு பயணம் செய்த பிரித்தானிய பிரதமர். பிரெக்சிட்டுக்கு பின்னரான ஒப்பந்தத்திற்கு திட்டம்.
இனி விரிவான செய்திகள். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் பாவனா அரியநேத்திரனுக்கு வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்கள் தமது வாக்குகளை வழங்க முன்வர வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் கோரியுள்ளார். அரியநேத்திரனுக்கு ஆதரவாக வவுனியாவில் இன்று முன்னெடுக்கப்பட்ட துண்டு பிரசுர விநியோகத்தின் போது அவர் இதனை கூறினார்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள ப. அரியநேத்திரனை ஆதரித்து வவுனியா நகரில் துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. tamil தேசிய பொது கட்டமைப்பினரின் ஏற்பாட்டில் வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் குறித்த நிகழ்வு இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், பொது அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
9வது ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒரு tamil பொது வேட்பாளரை சங்கு சின்னத்திலே நிறுத்தி இருக்கின்றோம். ஆகவே இந்த சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்ற திரு அரியநேந்திரன் அவர்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று வன்னி வாழ் மக்களையும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நாங்கள் மிக பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏனைய தேர்தல்களை பொறுத்த மட்டும் பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நீங்கள் சுதந்திரமாக நீங்கள் விரும்பியவர்களுக்கு வாக்களிக்கலாம். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த மட்டும் இந்த அரியநேந்திரனுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இந்த ஜனாதிபதி தொடர்ச்சியாக அது சிங்கள மக்களை கொண்ட ஒருவராகத்தான் ஜனாதிபதியாக வர முடியும். இன்றைக்கு இந்த புதிய அரசிலே புதிய அரசியல் ஜாப்பிலே திருத்தம் கொண்டு வர என்று பேசுகின்றவர்கள் இந்த நாட்டிலே tamil பேசும் சிறுபான்மை மக்களை சேர்ந்த ஒருவர் உப ஜனாதிபதியாக வர முடியுமா? இந்த ஜாப்பிலே அதற்கான ஒரு திருத்தத்தை கொண்டு வர முடியுமா? எந்த ஒரு கட்சியும் tamil மக்களினுடைய வாக்குகளை கேட்டு இங்கே வருகின்றவர்கள் இந்த நாட்டிலே ஒரு உப ஜனாதிபதியாக tamil பேசும் மக்கள் ஒருவரை கொண்டு வருவதற்கு இந்த ஜாப்பிலே திருத்தத்தை கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் முடியவே முடியாது. ஆகவே இதுவரை காலமும் நாங்கள் வாக்களித்த தென்பகுதியை சேர்ந்த சிங்கள வேட்பாளர்கள் எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு காணும் வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக tamil வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு முதல் கட்டமான ஒரு நிலையைத்தான் நாங்கள் இந்த வருடம் எடுத்திருக்கிறோம். ஆகவே சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்ற திரு அரியநேந்திரன் அவர்களுக்கு வன்னி மக்களும் வடகிழக்கு சேர்ந்த மக்களும் எங்களுக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என்பது தாழ்மையான வேண்டுகோள்.
தமிழீழ விடுதலை இயக்கம் ஜனாதிபதி தேர்தலில் ஒருபோதும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கவில்லை போவதில்லை என்றும் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் தீர்மானத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்றும் அந்த கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். எனினும் tamil பொது வேட்பாளர் பாவனா அரியநேத்திரனுக்கு டெலோ கட்சி ஆதரவு வழங்கிய போதிலும் அதன் உறுப்பினரான நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். பொது வேட்பாளருக்கு ஆதரவாக தான் பிரச்சாரம் செய்ய போவதில்லை என்றும் அவருக்கு ஆதரவில்லாத நிலைப்பாடுகள் கட்சி உறுப்பினர்களிடமே உள்ளதாகவும் தெரிவித்தார்.
வவுனியாவில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மறைந்த தலைவர் ஸ்ரீ சபாரத்னத்தின் 72வது ஜனன தின நிகழ்வு வவுனியா மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகிலுள்ள அவரது சிலை அருகே இடம்பெற்றுள்ளது. இதன்போது அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், வினோ நோகராதலிங்கம் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து வெளியிட்ட வினோ நோகராதலிங்கம், tamil தேசிய பொது கட்டமைப்பினர் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பாக ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் காணப்படும் என கூறினார்.
இல்லை, நான் ஆரம்பத்தில் இருக்கின்ற எடுத்த அதே முடிவிலே தான் இப்பொழுது இருக்கிறேன். கட்சி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்தவரையிலே எடுத்த முடிவிலே எந்த மாற்றமும் இல்லை. tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவாக எந்த சந்தர்ப்பத்திலே நான் பிரச்சாரம் செய்ய போவதில்லை ஒன்று. அதே போல் ஆனால் அதே போன்று இதில் அங்கம் வகிக்கிற கட்சிகளிலே கூட, குறிப்பாக எங்களுடைய கட்சியிலே கூட இது சம்பந்தமாக இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லாத ஒரு நிலப்பாடும் இருக்கின்றது. ஆனால் ஒட்டுமொத்தமாக கட்சி எடுத்த முடிவு அது அந்த அந்த முடிவு அது தவறு அல்லது சரி அல்லது புள்ளி என்பதற்கு அப்பால் தனிப்பட்ட ரீதியிலே இந்த முடிவோடு நான் ஒருபோதும் ஒத்துப்போவதில்லை. ஏனென்று சொன்னால் இது மக்களால் விரும்பப்படுகின்ற மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு முடிவாக நான் கருதவில்லை. ஆகவே இந்த தேர்தல் முடிவுகளின் பிற்பாடு இந்த பொது கட்டமைப்பில் உள்ளவர்கள் நிச்சயமாக அவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் கொடுக்கும்.
எனினும் tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்திலிருந்து டெலோ கட்சி பின்வாங்கப் போவதில்லை எனவும், ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கை வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூறினார்.
தமிழீழ விடுதலை இயக்கம் முடிவெடுத்தால் அதன் பின்பு காலை பின்னோக்கி வைக்கின்ற வாய்ப்புகள் இருக்காது. எங்களை பொறுத்தமட்டிலே சில சலசலப்புகள் பேசப்பட்டது. இந்த ஜனாதிபதியை நாங்கள் 3 பேரும் சந்தித்ததால் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குகின்ற ஒரு சூழல் ஏற்படுமா என்பதை பல பேர் எங்கள் மீது சேறு பூசுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்திருந்தார்கள். நாங்களும் தமிழீழ விடுதலை இயக்கம் ஒரு போராட்ட இயக்கம். ஆகவே மக்களுடைய சிந்தனை, அதைவிட நாங்கள் இந்த ஒற்றுமையாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்று சிந்திப்பவர்கள். அந்த வகையிலே எந்த காலத்திலும் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு விரல் நீட்டுகின்ற வாய்ப்பு இருக்காது. ஆகவே எங்களுடைய மக்கள், எங்களுடைய கட்சிகள் எல்லாம் ஒரு அணியிலே திரண்டிருக்கிற என்ற செய்தியை தேர்தல் முடிந்த பின்பு காட்டுவது என்பதுதான் பிரதானமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஜெருசலேமில் புதிய துணை தூதரக அலுவலகம் ஒன்றை திறந்துள்ளதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் கொரோனா தொற்றினால் உயிரிழந்த முஸ்லிம்களின் உடல்களை தகனம் செய்ய பரிந்துரைத்தது தரப்பின் பொறுப்புக்கூறலை அறிய மன்னிக்கவும் ஆராய நாடாளுமன்ற தெரிவுக்குழு நியமிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
கொழும்பு மாளிகாவத்தையில் அமைந்துள்ள அகில இலங்கை ஜமியதுல் உலமா தலைமையகத்திற்கு சென்ற ஜனாதிபதி அதன் தலைவர் அசைக் HMM Rizvi மற்றும் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து மௌலவிமார்களுக்கு எடுத்துரைத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கான ஆணையை கோருவதற்காகவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் தெரிவித்தார். தேர்தல் நடவடிக்கைகளை ஆரம்பித்ததன் பின்னர் மகாநாயக தேரர்கள் மற்றும் ஏனைய மத தலைவர்களை சந்தித்து ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் பெற்றுக் கொண்டதாக தெரிவித்தார். அனைத்து மதங்களையும் சமமாக நடத்துவதற்கு தான் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கொரோனா வைரஸ் பரவலின் போது உயிரிழந்த முஸ்லிம்கள் மற்றும் ஏனைய மதத்தினரின் உடல்களை தகனம் செய்வதற்கு அரசாங்கத்திற்கு பரிந்துரைத்த தரப்பினரின் பொறுப்புக்கூறல் தொடர்பில் ஆராய்வதற்காக ஏனைய கட்சித் தலைவர்களுடன் கலந்தாலோசித்து நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். பலஸ்தீன மோதல்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பலஸ்தீன நாடு தொடர்பான இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை எனவும் அதற்காக தான் தொடர்ந்தும் குரல் கொடுப்பதாகவும் தெரிவித்தார். இலங்கை அரசாங்கம் ஜெருசலத்தில் புதிய துணை தூதரக அலுவலகம் ஒன்றை திறந்திருப்பதாக பரவும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என்றும் இஸ்ரேலுக்குள் பணியாற்றும் இலங்கையருக்கு சேவை வழங்குவதற்காக 2000ஆம் ஆண்டு முதல் இஸ்ரேலுக்குள் தூதரக சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
இலங்கையில் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தி மக்கள் சார்பாகவே செயற்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மக்கள் வெற்றி பேரணி கூட்டத்தொடரின் 22வது கூட்டம் நேற்றிரவு அட்டாளைச்சேனையில் இடம்பெற்ற போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கையில் இன்று தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இனவாதம் இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் முதுகெலும்பு இல்லாதவர்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
முஸ்லிம் சமூகம் ஜனாசா எரிப்பு பிரச்சினைக்கு முகம் கொடுத்திருந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள் என்றும், ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வீதிக்கிறங்கியதென்றும் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக இந்த அநீதமான செயற்பாட்டை மேற்கொண்டவர்கள் தொடர்பில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அத்துடன் வறுமையை ஒழிக்கும் செயற்பாட்டிற்காக மாதம் ஒன்றுக்கு தலா 20,000 ரூபாய் வீதம் வறுமையான குடும்பங்களுக்கு வழங்கி 2 வருடங்களுக்குள் வறுமையை போக்கும் செயற்திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினர். விவசாயிகளையும் நுகர்வோர்களையும் பாதுகாக்கின்ற வகையில் அரிசி மாஃபியாவிற்கு முற்றுப்புள்ளி வைத்து விவசாயிகளின் விவசாய கடன்களை இடைநீக்கம் செய்ய உள்ளதாக கூறினார்.
தேர்தல் பிரகடனத்தில் போலி வாக்குறுதிகளை வழங்குவதால் மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது என தெரிவித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொருளாதாரத்தை பலப்படுத்துவதன் மூலம் மட்டுமே அதனை செய்ய முடியும் எனவும் வலியுறுத்தினார். நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்காக 5 ஆண்டு திட்டம் ஒன்று தன்னிடத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அந்த திட்டத்தை செயற்படுத்தி பொருளாதாரத்தை நிலைப்படுத்த உள்ளதாக கண்டி பூஜாப்பிட்டிய மாதுருகொட மைதானத்தில் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பொதுக்கூட்டத்தில் தெரிவித்தார்.
මං සාමාන්‍යයෙන් ඉන්නේ අකුරණ තියෙන කොනට, දැන් ඉන්නේ අනිත් කොනට.
நான் வங்குரோத் அடைந்த நாட்டையே ஏற்றுக்கொண்டேன்.
කතා කරන්නේ.
அப்போது வரிசை யுகமும் உரத்தட்டுப்பாடும் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடும் நிலவிய நாட்டையே காண முடிந்தது.
එතුමා විශාල උනන්දුවක් අරගත්තා මේ රැස්වීම සංවිධානය කරන්න.
ஆனால் இன்று எந்த தட்டுப்பாடுமின்றி வாழக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது.
ඔබ සියලු දෙනාටම මම ස්තුති කරන්න ඕනේ. දැන් මං එනකන් කතා ගණනාවක් කරා.
அதன் அடுத்த கட்டத்தையே ஜனாதிபதி தேர்தல் தீர்மானிக்கப் போகிறது.
ඔක්කොම කතා කරන්න එකයි. අපි බාරගත්තේ බක්කොලොත් වුණ රටක්, තෙල් නැති රටක්, ගෑස් නැති රටක්, පෝර නැති රටක්.
அன்று வாழ முடியாத நிலைமை காணப்பட்டது. இன்று ரூபாவின் பெறுமதி வலுவடைந்து வாழ்க்கை சுமை குறைவடைந்துள்ளது.
අන්න ඒ රට තමයි අරගෙන අද බක්කොලොත් භාවයෙන් පිට වෙන්නත්, අද ජීවත් වෙන්නත් ගෑස්, බේත්, පෝර සියල්ලම තියෙනවා.
அதிலும் முன்னோக்கி செல்வதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியே சிந்திக்க வேண்டும். பொருளாதாரத்தை பலப்படுத்தியே வாழ்க்கை சுமையை குறைத்தோம். இந்த நிலைமையை பாதுகாப்பதா அல்லது கைவிடுவதா என்ற கேள்வியே இப்போது இருக்க வேண்டும்.
දැන් අපි එතනින් යන ඊළඟට ගන්න පියවර තමයි සැප්තැම්බර් 21 වෙනිදා අපිට තීරණය කරන්නේ.
சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து பயணிக்க வேண்டும். அவர்கள் அதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குவர்.
එදා ඩොලරේට රුපියල් 370යි, බඩු මිල වැඩි වෙලා අපිට ජීවත් වෙන්න බැරි වුණා.
மறுமுனையில் ஜேவிபியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் சலுகைகளை வழங்குவதாக உறுதியளிக்கின்றன. பொருட்களின் விலைகளை குறைக்கப் போவதாகவும் கூறுகின்றனர்.
භාණ්ඩ නෑ, භාණ්ඩ තිබුණත් මිල වැඩි.
சலுகைகளை வழங்குவதாக சொல்லிக்கொண்டு நாட்டின் வருமானத்தை குறைக்க முடியாது.
දැන් රුපියල ශක්තිමත් කරා.
இன்று ஓரளவு மொத்த தேசிய உற்பத்தியை 90 பில்லியன் ரூபாய் வரையில் அதிகரித்து வருகிறோம்.
බඩු මිල අඩු කරලා තියෙනවා. ජීවන බර අඩු කරලා තියෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியும் ஜேவிபியும் வருமானத்தை குறைக்கும் திட்டத்தையே சொல்கிறார்கள்.
ආර්ථිකය ආපහු ක්‍රියා කරනවා. දැන් එතන ඉඳන් ගත යුතු පියවර ඒකයි මම විශේෂයෙන්ම අහන්නේ.
அதனால் இரவில் விழுந்த குழியில் பகலில் விழ முடியாது. மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் ரூபாவின் பெறுமதியை பலப்படுத்துவதே சிறந்ததாகும்.
ආර්ථිකය ස්ථාවර කරා, අපි ස්ථාවර කරලා ආපහු ඉදිරියට යනවා.
அவர்கள் 2022 நிலைமைக்கு மீண்டும் கொண்டு செல்ல மாட்டார்கள் என்பதற்கு என்ன உதாரணம்?
මේ කාලය තුලදී ආර්ථිකය ශක්තිමත් කරලා තමයි ජීවන බර අපි අඩු කරන්නේ.
அதற்கு பதிலளித்தால் அவர்களை நம்பலாம்.
රුපියල ශක්තිමත් කරලා දැන් ඉන්ධන මිල අඩු වෙලා, ගෑස් මිල අඩු වෙලා, කුණු මිල අඩු වෙලා, හැම එකම අඩු වෙලා.
என்னிடத்தில் அடுத்த 5 வருட அபிவிருத்தி திட்டங்கள் உள்ளன. தொழில் வாய்ப்புகளை உருவாக்கவும் வருமானத்தை அதிகரிப்பதற்கான திட்டங்களும் என்னிடம் உள்ளன.
සමහර විට තමන් කැමති
ஏற்றுமதி பொருளாதாரத்தை பலப்படுத்துதல் உள்ளிட்ட 5 ஆண்டு அபிவிருத்தி திட்ட கொள்கைகள் பிரகடனத்தில் சொல்வேன்.
තමයි වැටිලා නැහැ. තමයි අඩු වීමක්. ඒ යම් කිසි මුදලක් එදා ඒක තිබුණේ නැහැ.
தொங்கு பாலத்தில் சென்ற பயணத்தை நிறைவு செய்வோம் என்று நாம் கூறும்போது பாலத்தின் இரு பக்கங்களையும் வெட்டிவிடுவோம் என்று எதிர்க்கட்சியினர் கூறுகின்றனர்.
දැන් අපිට තියෙන්නේ අතේ තියෙන මුදල වැඩි කරගන්නවද? නැත්නම් ඒක නැති කරගන්නවද කියලා. අන්න ඒකයි තියෙන්නේ.
எனவே நாட்டை சுமூகமான நிலைக்கு கொண்டு வந்த குழுவுடன் பயணிப்பதா அல்லது சவால்களை ஏற்றுக்கொள்ளாமல் ஓடி ஒளிந்தவர்களுடன் பயணிப்பதா என்று நாட்டு மக்களே தீர்மானிக்க வேண்டும்.
තමන්ගේ අතේ තියෙන මුදල වැඩි කරගන්න නම් අපි මේ යන මාර්ගය ඉදිරියට යන්න. අපිට මේක තනියම යන්න බෑ. IMF සංවිධානය එක්ක ආධාර අරගෙන එන්නේ.
அதற்காகவே சமையல் எரிவாயு கொள்கலனை சின்னமாக தேர்ந்தெடுத்தேன்.
ඒ අය එක්ක කතා කරලා එන්නේ. ඒ අය කියන්නේ තව ටිකක් ඉදිරියට යන්න, තමන්ගේ ආදායම වැඩි කරගන්න, ආර්ථිකයේ තවත් ස්ථාවරභාවයක්.
அதற்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் சமையல் எரிவாயு கொள்கலன் இருக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி tamil பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டுள்ள நிலையில் தென்னிலங்கை வேட்பாளர்களுடன் பேரம் பேசுவது என்பது ஒரு தீர்வாக அமையாது என tamilar விடுதலை கூட்டணி அறிவித்துள்ளது. யார் ஜனாதிபதியாக வந்தாலும் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை நோக்கி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும் என மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது tamilar விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண்மொழிவர்மன் தம்பிமுத்து தெரிவித்தார்.
ஈழத்தமிழர்கள் ஒரு தன்னாட்சி முறையிலான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஆரம்ப புள்ளியாக தமிழர்கள் ஒன்றிணைந்து பிராந்தியமாக, கட்சிகளாக, அதே போல் எமது இனம் வெவ்வேறு அரசியல் நிலைப்பாடுகளில் இருந்து ஒருமித்த குரலில் தமிழருக்கான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்பதே எனது கருத்தாக இருக்கின்றது. tamilar விடுதலை கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தற்போதுள்ள 4 ஜனாதிபதி வேட்பாளர்கள், முன்னிலையில் இருக்கும் 4 வேட்பாளர்கள் நம்மிடம் தொடர்பு கொண்டார்கள். ஆனால் நான் எடுத்த முடிவு என்னவென்றால், tamilar விடுதலை கூட்டணியானது ஒரு பேரம் பேசி நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக தமிழர்களுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்ல முடியாது என்பது எனது கருத்து. அது மட்டுமல்ல, ஒரு tamil பொது வேட்பாளரை நிறுத்திய இந்த நேரத்திலே நாங்கள் போய் ஒரு சிங்கள தலைவருடன் பேசுவது அது ஒரு உகந்த காரியமாக இருக்காது என்பது எனது கருத்து. நான் மீண்டும் கூறுகின்றேன், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அவர்களுடன் பேச வேண்டிய தேவை ஈழத்தமிழர்களின் அரசியல் தலைமைத்துவத்துக்கு இருக்க போகின்றது. ஆனால் அதற்காக நாங்கள் பேரம் பேசி அல்லது மறைமுகமாக ஒப்பந்தங்களை மேற்கொள்வதன் மூலம் எந்த விதமான பயனும் எட்டாது என்பது எனது கருத்து.
அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாட் பதியுதீன் ஆகியோருக்கு எதிராக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. ஏமாற்று தலைமைகள் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற தலைப்பில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ரவுப் ஹக்கீம் மற்றும் ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் ஆதரவு வழங்கியுள்ளனர். இந்த நிலையிலேயே அம்பாறை மாவட்டத்தின் முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் பல்வேறு பகுதிகளில் ரவுப் ஹக்கீம் மற்றும் ரிஷாட் பதியுதீன் ஆகியோருக்கு எதிராக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. ரவுப் ஹக்கீம் மற்றும் ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் அன்றிலிருந்து இன்று வரை ஏமாற்று அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் சுயநல அரசியல் ஒழிய வேண்டும் என்றும் பிரதேச மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
இவ்வாறான துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டதன் பின்னணியில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதியினால் நிதி வழங்கப்படுவதாக தவறான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி பணிகளுக்காக பணம் ஜனாதிபதி செயலகத்தினால் நேரடியாக மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பப்படுவதாகவும் எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் நேரடியாக பணம் கொடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார்.
இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு ஜனாதிபதி 60 கோடி ரூபாய் வழங்கியதாக பிரசாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக தெளிவுபடுத்தும் வகையில் tamil தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட நிதியானது குறிப்பிடப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்டது போன்ற தோற்றப்பாடு வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் சாடினார். பன்முகப்படுத்தப்பட்ட அபிவிருத்தி நிதி மற்றும் பல்வேறு அபிவிருத்தி நிதிகள் ஜனாதிபதி செயலகத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்கு அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அபிவிருத்திக்காக முன்மொழிவுகள் கோரப்பட்டிருந்ததாகவும் சுமந்திரன் கூறினார். கோரிக்கைகளின் அடிப்படையில் வெவ்வேறு தொகைகள் ஜனாதிபதி செயலகத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த பணங்கள் நேரடியாக மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பப்படுகின்றதை தவிர நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நேரடியாக கொடுக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஜாரை ஆதரிப்பது என்பது தொடர்பான இறுதி முடிவை அறிவிக்காத நிலையில் அபிவிருத்தி என்ற போர்வையில் கட்சி உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கியுள்ளதாக தமிழரசு கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டு நடராசா தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டுள்ள நிலையில் ரணில் ராஜதந்திர காய் நகர்த்தலை மேற்கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். tamil பொது வேட்பாளர் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறியும் கலந்துரையாடல் ஒன்று மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவனா ஸ்ரீநேசன் இல்லத்தில் அண்மையில் நடைபெற்ற நிலையில் மார்க்கண்டு நடராசா இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பொது வேட்பாளர் போட்ட பிற்பாடு எமது சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் எமது தலைவர்களை வீடு தேடி சந்திக்கின்ற அளவுக்கு அது வெற்றி அளித்திருக்கின்றது. அதைவிட எமது தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி என்ற போர்வையில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகளை கூட வழங்கியிருக்கின்றது. இது உண்மை அவர்கள் கேட்டு பெற்றது என்று நான் கூற முடியாது. உண்மையிலே tamil வேட்பாளர் நியமிக்கப்பட்டது நிமித்தம் எமது tamil மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற வரப்பிரசாதம் என்றால் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் இதற்கு முந்தின காலங்களில் இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களுக்கு பண ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இருந்தும் இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று ஆரம்பித்த போது, அதுவும் tamil வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது உடனடியாக எமது அரசியல் பிரதிநிதிகளை கூப்பிட்டு அவர்களுக்கான அபிவிருத்திக்காக பணங்களை ஒதுக்கி தற்போதைய ஜனாதிபதி அவருக்காக வாக்குகளை திருப்புவதற்கான ஒரு செயற்திட்டத்தை மறைமுகமாக செயற்படுத்தியிருக்கின்றார்.
சுவிஸில் இருந்து சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் வவுனியாவில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வவுனியா கனகராயன்குளம் சின்னடம்பன் பிரதேசத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் சுவிஸில் இருந்து சென்ற குடும்பஸ்தர் கொலை செய்யப்பட்டிருந்தார். ஐயனார் கோவில் திருவிழாவுக்கு சென்ற நிலையில் அங்குள்ள வீடொன்றில் மற்றொருவருடன் தங்கியிருந்த போதே அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்டவருடன் வீட்டில் தங்கியிருந்தவரும் சுவிஸில் இருந்து அண்மையில் வருகை தந்து வவுனியா உக்குளாங்குளத்தில் வசித்து வந்த மற்றொரு நபரும் கனகராயன்குளம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் வீட்டிலிருந்த கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி இரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
பிரபல போதைப்பொருள் வியாபாரி சிரான் பாசிக்கின் மகன் நதீஷ் பாசிக் துபாயிலிருந்து இலங்கை திரும்பிய போது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து வெள்ளவத்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை முயற்சி மற்றும் வாகன விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெள்ளவத்தையில் கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி காவல்துறையினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது பிரபல போதைப்பொருள் வியாபாரி ஸ்ரான் பாசிக்கின் மகன் நதீன் பாசிக் விசேட அதிரடிப்படை அதிகாரி ஒருவரை தாக்கிவிட்டு நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். சுற்றிவளைப்பின் போது கொட்டிகாவத்தை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். இந்த சுற்றி வளைப்பின் போது ஹெரோயின் போதைப்பொருள், கையடக்க தொலைபேசி, மடிக்கணினி, வெளிநாட்டு நாணயங்கள், துபாய் நாட்டு அடையாள அட்டை ஆகியவற்றை விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியிருந்தனர். மேலும் சந்தேக நபர் பல்வேறு நபர்களுடன் மேற்கொண்ட பண பரிவர்த்தனைகளை விவரிக்கும் ஆவணங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நதீன் பாசிக் இலங்கை திரும்பிய நிலையில் இன்று காலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அபிவிருத்திக்கான நிதியை கையூட்டாக பெறவில்லை என்கிறார் சுமந்திரன். திட்டமிட்ட பொய் பிரச்சாரம் என விமர்சனம். அரியநேத்திரனுக்கு வவுனியாவில் பரப்புரை முன்னெடுப்பு. வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஆதரவளிக்க சிவசக்தி ஆனந்தன் கோரிக்கை. தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஆதரவில்லை என்கிறது டெலோ. கொள்கையில் தொடர்ந்தும் பயணிப்போம் என செல்வம் கருத்து. அண்ணாமலைக்கு எதிராக தஞ்சாவூரில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். உருவப்பொம்மையை எரிக்க முயன்றதால் முறுகல். ஜெர்மனிக்கு பயணம் செய்த பிரித்தானிய பிரதமர். பிரெக்சிட்டுக்கு பின்னரான ஒப்பந்தத்திற்கு திட்டம்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.